அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த பங்களா டைப் வீடு வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக தொண்ணூற்றி ஒரு சென்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய பங்களா டைப் வீடு. பில்டிங் அப்ரூவல் இருக்குது. இந்த வீட்டில் வந்து மொத்தமாக பன்னிரெண்டு ரூம்ஸ் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூமோட இருபதுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் வந்துட்டு ரூமோட அளவுகள். ஒரு ஹோம் ஸ்டே இருக்குது, கிச்சன், அப்புறம் இன்னொரு காட்டேஜ் ஒன்று, செகண்ட் காட்டேஜில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாலு ரூம், ஒரு ரெஸ்டாரண்ட், ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் ரெண்டு, இபி கனெக்ஷன் மூணு, தண்ணி டேங்க் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆறாயிரம் லிட்டருக்கு தண்ணி டேங்க்கு, பஞ்சாயத்து வாட்டர் ஒன்று இருக்குது, ஊற்று கிணறு ஒன்று இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கொடைக்கானல் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு ஹில் ஸ்டேஷனில் ஹில் வியூ அப்பார்ட்மெண்ட் டைப்பில் உள்ள ஒரு தனி பங்களா வந்துட்டு அமைஞ்சிருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.